மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the
அப்புறம் தினேஷா, அரசியல் களமே ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதன் மத்தியில நம்ம எதை பத்தி பேச போறோம்?
பேசுறதுக்கு ஒன்று ரெண்டு விஷயமா இருக்கு தினேஷ், நிறைய விஷயம் இருக்கு. ஸோ லைனா வந்து அப்டேட்ஸ் வந்து சூப்பரா ரொம்ப ஹாட்டான டாபிக்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு. ஸோ அதில் ஃபர்ஸ்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பரபரப்பா போய்கிட்டு இருக்கக்கூடிய லட்டு விவகாரம்.
ஆமா.
ஸோ அந்த லட்டு விவகாரம் வந்து சந்திரபாபு நாயுடு இது வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வைக்கக்கூடிய செக்கு மட்டும் கிடையாது, அவர் கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகக்குமே வைக்க போற செக்குன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. பட் அது என்ன அப்படின்றது எனக்கு சரியா புரியல, என்ன விஷயம் அது?
அதாவது ஆந்திரால வந்து லட்டை வச்சு ஒரு மாபெரும் அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் எல்லாருடைய பார்வையா இருக்கு, கருத்தாவும் இருக்கு.
ம். ஆமா.
ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல வந்து மிருகங்களுடைய கொழுப்பு வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு சந்திரபாபு நாயுடு. இப்ப இருக்கிற ஒரு முதலமைச்சரா அவர் தான் வந்து என்ன பண்றாரு இருக்காரு.
ம். ஆமா.
ஸோ இவர் வந்து ஒரு ட்ரிக் ஒன்று வந்து வச்சிருக்காரு.
ம்.
என்னன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவர் அப்படின்ற ஒரு கருத்தையே மெயின் பண்ணி என்ன பண்ணிருக்காரு, இந்துக்கள் ஓட்டுகளை வந்து என்ன பண்ணணும், ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆப்போசிட்டா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, இந்த விவகாரத்தை கையில் எடுத்து அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு.
ம். ம். ம்.
இது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மட்டும் போட்ட ஸ்கெட்ச் கிடையாது, பாஜகவுக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா பாஜக வந்து இந்துக்கள், பெரும்பான்மையான இந்துக்கள் ஓட்டுகளை வந்து ஆந்திராலே ஆடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, பாஜக ஒரு களத்துல வந்து என்ன பண்ண, இலவு காத்த கிளி மாதிரி அவங்க ஒரு ட்ராக்ல போயிருந்தாலும் அதன் கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு இந்துக்களுக்கு இந்த மாதிரி எடுத்து பேசியிருக்காருல, சோ இந்துக்கள் ஓட்டையும் நம்ம பெரும்பான்மையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு தன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
சோ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மட்டும் போட்ட ஸ்கெட்ச் கிடையாது, பாஜகவுக்கு போட்ட ஸ்கெட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா சந்திரபாபு நாயுடு அங்க ஆட்சி காலத்துல இருக்கும் பொழுது இந்த லட்டு விவகாரத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, இது வந்து சந்திரபாபு நாயுடு காலத்துல வந்து ஆட்சி காலத்துல ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் தான் இது கண்டுபிடிச்சிருக்காரு.
ம்.
ஏன் இவர் ஆட்சிக்கு வந்த உடனே இதை கண்டுபிடிச்சிருக்கலாம், ஏன் 6 மாதத்துக்கு அப்புறம் இவர் வந்து இது மாதிரி கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனங்கள் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா வந்து இது வந்து சென்சிட்டிவான விஷயம் தான்.
ஆமா.
ஒரு பக்கம் பவன் கல்யாண், ஒரு பக்கம் ஆந்திர முதலமைச்சர், இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, சனாதனத்தை தீக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு கோட்பாட்டுல போயிட்டு இருக்காங்க.
ம்.
சந்திரபாபு நாயுடு என்னதான் வந்து இந்துக்கள் ஓட்டுகளை கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லட்டு விவகாரத்தை எடுத்து இந்துக்களுக்கு ஆதரவா வந்து அவர் முயற்சி செய்தாலும், ஒரு பக்கம் பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்காருல்ல, அவரு என்ன சொல்றாரு, அவருக்கு மேல ஒரு படி போய் என்ன பண்றது, இது தேசிய லெவல்ல சனாதனத்தை கொண்டு வரணும், அப்படி கொண்டு வந்து கோயில்கள் எல்லாம் என்ன பண்ணணும், தேசிய லெவல்ல அவங்க கட்டுப்பாட்டை கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஒரு ஐஸ் மேல ஐஸ் வச்சிருக்கிற ஒரு கதையா தான் இருக்கு. சோ ஆந்திரால வந்து பவன் கல்யாண் ஒரு பக்கம் ட்ராக்ல போனாலும் சந்திரபாபு நாயுடு ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காரு.
ம்.
இந்துக்கள் ஓட்டுகளை மாறி மாறி வாங்கிக்கணும், தன்னுடைய கட்டுப்பாடுல வைத்துக் கொள்ளணும், அது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆப்போசிட்டாவும் இருக்கணும், அட் சேம் டைம் பாஜகவுக்கும் இந்துக்கள் ஓட்டுகள் போகக்கூடாது, அவங்களுக்கும் ஆப்போசிட்டா ஆகணும்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாணும் வெவ்வேறு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இத லட்டை வந்து வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகவும் கூட இருக்கு. இந்த விவகாரத்துல என்னன்னா ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த விவகாரத்தை எடுத்து யாருமே இது வரைக்கும் கைது பண்ணல, எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல, எதுவுமே பண்ணல. இது வந்து பேச்சுகள் பேச்சாதான் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பவன் கல்யாண் வந்து லட்டு விவகாரத்தை எடுத்தாலே உடனே கண்டனங்கள் அறிவிக்கிறதும், அவங்களுக்கு ஆப்போசிட்டா இது பண்ணும், அவங்க திருப்பி மன்னிப்பு கேட்கறது. இந்த விவகாரத்தை சமீபமா கூட நம்ம பார்த்திருந்தோம். ஒரு பக்கம் ஆந்திர முதல்வர் என்ன பண்ணாரு, இந்த விவகாரத்தை எடுத்து கொடுத்துட்டாரு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் அவர் எந்த வித ஆக்ஷன் எடுக்கல. ஒரு பக்கம் பரிகார பூஜகங்கள் அப்படி இப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்காங்களே கண்டி யாருமே இது வரைக்கும் என்ன பண்றாங்க, இந்த விவகாரத்துல யார் உண்மையான குற்றவாளி அப்படின்றத சட்டத்தை முன் நிறுத்தி மக்களுக்கு வெளிப்படுத்தணும்ன்ற ஒரு நோக்கில இல்லவே இல்லை.
ம்.
அவங்கவுங்க அரசியல் செஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விவகாரம் லட்டு விவகாரம் சந்திரபாபு நாயுடு எடுத்தது வந்து அரசியல் ஆதாயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையானவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இன்னொரு என்னன்னா, இது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மட்டும் போட்ட ஸ்கெட்சு கிடையாது, பாஜகவுக்கும் போட்ட ஸ்கெட்சு தான். அப்படி கூட்டணிக்குள்ள இருந்தே கூட்டணிக்கு விரோதமா சந்திரபாபு நாயுடு செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதனால பாஜக தலைவர்கள் என்ன பண்றாங்க, கொஞ்சம் அப்செட்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஆந்திரால வந்து முன்னணி பாஜக தலைவர்கள் இருக்காங்க, அவங்களும் இந்த கருத்து தான் சொல்றாங்க.
ம்.
இவர் சந்திரபாபு நாயுடு வந்து இந்த விவகாரத்தை எடுத்து வந்து எங்களுக்கே ஆப்போசிட்டா மாறுது, இந்துக்கள் ஓட்டுகளை பிரிக்கிற மாதிரி ஆகுது, எங்களுக்கு வர வேண்டிய ஓட்டுக்கள்லாம் வந்து அவர் பிரிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
ஏன்னா அவர் வந்து மெஜாரிட்டியா அங்க இருந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கூட்டணி தர்மத்தை இவர் மீள்றாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா சந்திரபாபு நாயுடு வச்ச இந்த செக் வந்து பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஆட்டம் கொடுக்குது, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எந்த அளவுக்கு அது வந்து பின்வாங்குது அவரோட ஓட்டுகள் அப்படின்றத வந்து இன்னும் போக போக கூடிய சீக்கிரமே வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ லட்டு விவகாரம் இவ்வளோ பெருசா வந்து வெடிச்சிருக்கு. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன அந்த லட்டு வந்து எங்க போய் முடிய போகுது, எங்க போய் நிக்க போகுது அப்படின்றதையும் நம்ம இனி வரும் செய்திகள்ல நம்ம பார்க்கலாம். அப்புறம் தினேஷ், இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து முன்னெடுக்கிற ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு கொள்கைகளுமே வந்து நிறைய பேருக்கு சிறந்த ஒரு உதாரணமா இருக்கு.
ம்
இதை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில தெலுங்கானா முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் இருக்கார்ல, அவர் ஒரு புதுசா பிளானை போட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஆய்வு பண்றாங்களாம்.
ம் ம்
என்ன ஆய்வுனா, இங்க திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் கொள்கைகள் எப்படியெல்லாம் வந்து பண்றாங்க, அதையும் நம்மளே பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்யறாங்க. பட் அது உண்மையா பொய்யான்றது எனக்கு தெரியல.
ம் அதாவது தெலங்கானா உருவாரத்துக்கு முக்கியமானவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரசேகர் ராவ் தான்.
என்ன விஷயம் அது? ம். ம்.
பாரதிய ராஷ்டிர சமிதியுடைய கட்சி தலைவர் சந்திரசேகர் ராவ் தான்.
ம். ம்.
அந்த தெலுங்கானா பிரிஞ்சதுல இருந்து தொடர்ந்து 2 தடவை என்ன பண்ணாரு, அவர் முதலமைச்சராக இருந்தாரு.
ம்.
இப்ப இந்த எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு காங்கிரஸ் அங்க ஆட்சியை பிடிச்சி அவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இவர் வந்து அதுக்கப்புறம் சந்தித்த தோல்விகள் வந்து பயங்கரமான தோல்விகள். ஏன்னா பிஆர்எஸ் வந்து அவங்க வந்து அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ல எல்லாத்துலயும் வந்து தோல்விகள் கண்டாங்க.
ம்.
ஸோ எங்கேயே நம்ம மிஸ்டேக் பண்றோம் அப்படின்றத சந்திரசேகர் ராவ் என்ன பண்ணாரு, புரிஞ்சுக்கிட்டாரு.
ம். ம்.
கட்சி நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகளும் என்ன பண்ண புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு யுக்தி ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. என்னன்னா, தமிழ்நாட்டுல போயிட்டு நீங்க வந்து அந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துறாங்கல்ல, அதை போய் நீங்க கத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அதாவது அரசியல் படிக்கிறதுக்கும் ஆட்சியை படிக்கிறதுக்கும் நிறைய இடங்கள்லாம் இருக்கு.
ஆமா.
ஆனா தெலுங்கானா வந்து தமிழ்நாடை சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டிலோட ஆட்சி நிர்வாகம் வந்து அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா இருக்கு.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு இங்க பயங்கரமா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக கொண்டு வந்த திட்டங்கள்லாம் நிறைய மாநிலங்கள்ல, கண்டங்கள்ல, அது நாடுகள்ல தான் பின்பற்றுறாங்க.
ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா காலை சிற்றுண்டி உணவு இருக்குல்ல, இதை வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து காலையில வந்து பசியா வருவாங்க, அதனால அவங்களுக்கு உணவு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை வந்து ஆரம்பிச்சாரு.
ம். ஆமா. ம்.
ஸோ இந்த திட்டத்தை வந்து கனடால வந்து என்ன பண்ணாங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணாங்க. அதாவது கனடால இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துனாங்க.
ம்.
ஸோ கண்டங்கள் விட்டு நாடுகள் விட்டு நாடுகள்லாம் திராவிட மாடல் ஆட்சி வந்து பயங்கரமா திட்டங்கள் வந்து செயல்படுத்துது அப்படின்ற ஒரு பேர் எடுத்தது.
ம்.
அதுவும் இல்லாம இந்தியால முன்னணி மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. ஆட்சி நிர்வாகத்தை எப்படி செய்யணும், அதாவது பகிர்ந்து கொடுக்கணும், சமத்துவம், சமூக நீதி, அப்புறம் தொழில் நிறுவனங்கள்ல மேம்பாட்டு திறன் நிதியில இது மாதிரிலாம் வந்து எந்த அளவுக்கு வந்து நிர்வாக திறமை வந்து எந்த அளவுக்கு இருக்கு, நிர்வாக பகிர்வு வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிறதுக்காக நம்ம பிஆர்எஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க.
ம். ம்.
ஸோ தமிழ்நாட்டுல அந்த நிர்வாகத்தை திறன் மேம்பாட்டு, அப்புறம் தொழில் நிறுவனம், அப்புறம் சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு, பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள், இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து இவங்க சமமா இருக்காங்க, எந்த அளவுக்கு திட்டங்களை வந்து வகுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ராவுக்கு அவங்களுக்கு வந்து கட்டளையிட்டதாகவும், அதன் அடிப்படையில பிஆர்எஸ் கட்சியோட முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து என்ன பண்றாங்க, பிஆர்எஸ் உடைய கட்சி நிர்வாகிகள் வந்து ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் என்ன பண்ணிருக்காங்க, நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு, மற்ற மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னுதாரணம் இருக்கு, மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க முன்னாள் முதலமைச்சர்கள் வந்து இந்த மாநிலத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து கல்வி கத்துக்கணும், அது அரசியல் கல்வி, நிர்வாக கல்வி எந்த அளவுக்கு கத்துக்கணும் அப்படின்றதுக்கு தமிழ்நாடு ஒரு சிறந்த உதாரணமா இருக்குதுன்றது எல்லாருக்குமே இப்ப வெட்ட வெளிச்சமா இருக்கு.
ஆமா.
அதாவது பாஜக காரங்க வந்து இது நிராகரிக்கிறாங்களே வச்சுக்கோவே, ஏன்னா பாஜக இருக்கிறவங்க வந்து தமிழ்நாடு வளர்ச்சி அடைதுன்னா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே இந்தியால பாஜக மாநிலங்கள்ல இதே கட்சி போயிருந்ததுன்னா ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க, அப்படியே வானத்துக்கு பூமிக்கு தையத்தக்கான்னு குதிச்சிருப்பாங்க.
ஆமா. ம்.
இதே தமிழ்நாட்டுக்கு வந்து கத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சைலண்டா இருக்காங்க. யாருமே ஒத்துக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது.
ம்.
அது தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்கள் கொண்ட பாஜகவே வந்து என்ன பண்றாங்கன்னா ஒத்துக்கிறதுக்கு மனசு வர, பரவாயில்ல எங்க மாநிலத்துல வந்து எங்க முதல்வர் இந்த அளவுக்கு சிறப்பா வந்து ஆட்சி செய்யறாரு, அதனால மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறவங்க வந்து கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரந்த மனதோடு யாரும் இங்க புகழ்றதுக்கோ இல்ல புகழ கூட வேணாம், பேசுறது கூட இங்க வந்து ஆட்கள் கம்மியா தான் இருக்கு.
ஆமா.
ஏன்னா வந்து அண்டை மாநிலத்தில் இருக்கிற ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய நிர்வாக திறமை, 10 வருஷம் அரசாண்ட ஒரு கட்சி நம்ம மாநிலத்துல வந்து நிர்வாகத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து அரசு நிர்வாகம் எந்த அளவுக்கு நிர்வகிக்குது, எந்த அளவுக்கு சமமா நிர்வகிக்குது அப்படின்றத கத்துக்கிட்டு வாங்கன்னு அனுப்புறது வந்து பெரிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு யாருக்கும் வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை, அந்த ஈகோத்தன்மைலாம் இல்லாம நம்மளுக்கு மக்களுக்காக நம்மளுக்கு நன்மை செய்யணும், மக்களுக்காக திட்டங்களை வகுக்கணும்.
ம்.
திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு திட்டங்களை வகுக்குது, மக்களுக்காக நின்று மக்களுடைய மத்தியில நின்று எந்த அளவுக்கு திட்டங்களை வகுக்குதுன்னு சொல்லிட்டு போய் கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஆர்எஸ் கட்சி தலைவர் வந்து என்ன பண்ணிருக்கு, சந்திரசேகர் ராவ் அனுப்பியிருக்காரு.
அதன் பேர்ல இங்க வந்திருக்காங்க. சோ இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து தென்னாட்டு மாத்திரமல்ல வடநாட்டிலேயே பரவும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
கண்டிப்பா இதே மாதிரி ஒரு வளர்ச்சி பணிகள் குறித்து அவங்கவுங்க ஆராய்ஞ்சு அவங்கவுங்க மாநிலத்தையோ அவங்கவுங்க நாட்டையோ வந்து பெருசா பலப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயம்தான். ஸோ இதனால எவ்வளவு விஷயங்கள் நல்லது நடக்குது அப்படின்றதுதான் வந்து முக்கியம். ஸோ சூப்பரான ஒரு ஆட்சி நடக்குதுன்னு சரியான இடத்தை தேர்வு செஞ்சு அவங்க வந்து இதை பார்த்து கத்துக்கிறாங்க அப்படின்றது நம்ம வந்து பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் தினேஷ், சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லும் போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதாவது ஆந்திரால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம தமிழ்நாட்டுல வந்து தொழில் முனைவோர்கள்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால அவர் முன்ன மாதிரி இல்ல அப்படின்றமான ஒரு சர்ச்சை பேச்சுமே வருது. என்ன ஆச்சு?
ஆமா, அதாவது சந்திரபாபு நாயுடு வந்து அவருடைய ஆட்சி காலத்துல வந்து தொழில் முனைவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, பயங்கரமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க.
ம்.
அதுல வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவர் நம்ம சந்திரபாபு நாயுடு.
ம். ம்.
ஆந்திரா வந்து பயங்கரமான வளர்ச்சி பாதையில வந்து என்ன பண்ணாரு, கொண்டு வந்தாரு.
ம்.
அதாவது ஆந்திரால இருந்து தெலுங்கானா பிரிஞ்சதுல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்துல வந்து பயங்கர வளர்ச்சி பாதையில கொண்டு வந்தாரு.
ம்.
ஏன்னா இந்த தொழில் முனைவோர்கள் மத்தியில வந்து அதிக ஈர்ப்புகளை ஈர்த்தாரு நம்ம சந்திரபாபு நாயுடு. அதுக்கப்புறம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்தது.
ம்.
ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்தோடனே பண்ணாரு, அவர் வந்து அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் ஈடுபாடு கொடுக்கல அப்படின்ற மாதிரியே சொல்லலாம்.
ம்.
அப்படிதான் நிறைய நிறைய போக்குகள்லாம் போயிருந்தது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு இருந்த மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி இல்ல, அதனால வந்து அந்த அவர் காலகட்டத்துல வந்து தொழில் முனைவோர்கள் வந்து இந்த ஈர்ப்பு வந்து தொழில் ஈர்ப்புகள் வந்து கம்மியா இருந்தது அப்படின்ற மாதிரியே நிறைய பேச்சுக்கள்லாம் வந்தது.
ம்.
சரி, திரும்பவும் சந்திரபாபு நாயுடு ஆட்சி வந்துடுச்சு, அதனால இந்த பழைய இருந்ததை விட இப்ப ரொம்ப உத்வேகமா இருப்பாரு, நிறைய தொழில்களை வந்து என்ன பண்ணுவாரு, ஈர்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
ம்.
குறிப்பா வந்து இந்த செமி கண்டக்டர் ரெடி பண்றாங்களே, இவங்களாம் வந்து பயங்கரமா ஆர்வமா இருந்தாங்க. அதாவது ஆந்திரால வந்து நம்ம தொழில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க.
ம்.
ஆனா சந்திரபாபு நாயுடு சமீப காலமா வந்து அவர் போக்கு சரியில்லை, அவர் வந்து இதுல வந்து கொஞ்சம் கம்மியாவே இருக்காரு.
ம்.
இப்போ வந்து லட்டு விவகாரத்தை எடுத்துட்டு வந்து அதிலே தான் ஃபுல் போக்கஸ்ல இருக்காரு.
ம்.
அந்த லட்டு விவகாரத்தை எடுத்து வந்து இது வரைக்கும் யாரையுமே அரெஸ்ட் பண்ணல, யாரு இன்னாருன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டவே இல்லை. லட்டு விவகாரத்தை பத்தி பேசின்னு இருக்காங்களே கண்டி, ஒரு பக்கம் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் துணை முதல்வர் பவன் கல்யாணா இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த லட்டு விவகாரத்திலே செயல்பட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் பூஜை செய்யறதும், ஒரு பக்கம் பரிகாரம் பண்றதும், அந்த மாதிரி எல்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஒரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்றாரு, இந்த மாதிரி வீண் பழி போட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பாவம் கிடைக்கணும், பாவம் நிவர்த்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பண்ணிருக்காரு. சோ ஆந்திரா முழுக்க எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் யாரா இருந்தாலும் இந்த பரிகாரங்கள் விஷயங்களே போயிட்டு இருக்காங்களே கண்டி, தொழில் ஈர்ப்புகளை வந்து யாருமே வந்து ஆர்வம் காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆந்திரால தொழில் தொடங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சவங்களாம் இப்ப தமிழ்நாடுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரி பலரும் வந்து பொருளாதார நிபுணர்கள் வந்து பலரும் சொல்றாங்க. ஏன்னா ஆந்திரால வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து யாரும் அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அங்க வந்து மத அரசியல் போயிட்டு இருக்கு, ஜாதி கலவரம் போயிட்டு இருக்கு, மத அரசியல் எடுத்து அவங்க முன்னிறுத்தி அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கான என்ன ஒரு அடிப்படையான தேவை அப்படின்றத அவங்க எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களாம்.
ம்.
சோ இதை தான் சொல்றாங்க, சந்திரபாபு நாயுடு ஃபர்ஸ்ட் மாதிரி இல்லைங்க, அவர் டோட்டலி மாறிட்டாருங்க.
ம். ம்.
அவர் வந்து எப்ப பாஜக கூட கூட்டணி வச்சாரோ அப்பவே அவருடைய திங்கிங்லாம் மாறிடுச்சு, பழைய மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, குற்றம் சாட்டி தமிழ்நாடு பக்கம் தொழிலை வந்து என்ன பண்றாங்க, அங்க போயிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பக்கம் வந்திருக்காங்க.
பார்க்கலாம் இன்னும் இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளோ அளவுக்கு அதிகரிக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து முதல்வர் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி பணிகளை குறித்து நம்ம தமிழ்நாடு வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கு. அது உண்மையிலே ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஸோ ஃபைனலாக எப்பவுமே நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நல்ல விஷயம் பேசி கூட ஆரம்பிப்போம் நிறைய எப்பவுமே. பட் இப்போ என்னன்னா ஃபைனலாக நம்ம முடிக்கும் போது ஒரு நல்ல விஷயம் பேசி முடிக்க போறோம். என்னன்னா பல நாள் போராட்டம், பல மாத போராட்டம், சிறை போராட்டம் வந்து இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்கான். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சான்.
ஆமா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சு கிட்டத்தட்ட 15 மாதங்கள் 471 நாட்கள் வந்து சிறைவாசத்துல இருந்தாரு நம்ம முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ம். ம். ஆமா.
ஆனா இதுல வந்து அவருக்கு வந்து பயங்கர போராட்டம் தாங்க, உண்மையிலே சொல்ல போனா பயங்கர போராட்டம் தான்.
ம். ம். ஆமா.
ஏன்னா அவர் அரெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, நெஞ்சு வலி இருந்தது.
ஆமா.
அது நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் அரசியல வந்து என்ன பண்றதுப்பா, அரசியல்வாதியை கைது பண்ணும்போதெல்லாம் நெஞ்சு வலியும் போய் பார்த்துருவாங்க.
விமர்சனம் பண்ணாங்க. ஆமா.
ஆனா உண்மையிலே அவருக்கு என்ன பண்ணாங்க, இதய அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணாங்க.
ம்.
அது ரெக்கார்டெல்லாம் அவங்களுக்கு கவர்மெண்ட் சார்பாக கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, பொய் பொய் நடிக்கிறார் அப்படின்னு சொன்னவங்களாம் வாயை மூடினாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்துராதுல்ல.
ம். ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து அவர் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வந்து இந்த தவறை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வீண் பழி போட்டது. ஆனா அதை நிரூபிக்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல.
ம். ம்.
அது வந்து அது பொய்யா ஒரு ஜோடிச்ச கதை அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது.
ம்.
இன்னொரு விஷயம், அவர் வந்து முதன்மை அமர்வு வந்து கீழமை நீதிமன்றத்துல வந்து உயர் நீதிமன்றத்துக்கு தன்னுடைய ஜாமீன் மனுக்காக என்ன பண்ணாரு, ஜாமீன் மனு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாரு.
போராடினாரா?
எல்லாத்துலயும் தள்ளுபடி செஞ்சுன்னு இருந்தாங்க. சோ இது கடைசியா உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. உச்ச நீதிமன்றத்துல இந்த ஜாமீன் மனு மீதான என்ன பண்ணாங்க, பயங்கரமான விவாதங்கள் வச்சாங்க. செந்தில் பாலாஜி தரப்பும் சரி, அமலாக்கத்துறை தரப்பு சார்பு என்ன பண்ணாங்க, மாறி மாறி வாதங்களை முன்வைத்தாங்க.
ம்.
ஆனா அமலாக்கத்துறை வந்து வேணும்ட்டுக்குனே இந்த காலத்தை தாழ்த்தினுதாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசும் பொருளாச்சு. உச்ச நீதிமன்றம் கூட என்ன பண்ணுச்சு, கண்டிச்சு, நீங்க வேணும்ட்டுனே காலத்தை தாழ்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா எவிடன்ஸ், அதுக்கான எவிடன்ஸ் அவங்க கிட்ட இல்லவே இல்லை. பென்டிரைவ் கூட என்ன பண்ண எவிடன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து என்ன பண்ணாங்க, ஒப்புக்கொண்டாங்க.
ம்.
ஸோ இந்த வாதங்கள்லாம் முன்வைத்து என்ன பண்ணாங்க, இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குறோம், நிபந்தனை ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் அமைச்சரா தொடரலாம், அதுக்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை அப்படின்ற மாதிரி கூட உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
ம்.
இன்னொரு பக்கம் நான் சொல்லியிருக்கு, உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கு. அதாவது நீங்க ரெண்டு விஷயமா தான் இது பண்ணிருக்கணும்.
ம்.
ஜாமீன் தரவேணான்றீங்க, அதே சமயம் நீங்க கேஸை நடத்துறதுக்கு நீங்க முன் வரல. ரெண்டுத்துல எதுனா ஒண்ணுதான் நீங்க பண்ணணும். அதாவது நீங்க ஜாமீனும் கொடுக்க கூடாது, அட் சேம் டைம் வந்து நீங்க என்ன பண்ண கேஸை அடுத்த மூக்கு கொண்டு வரதுக்கு நீங்க தடையா இருக்கீங்க, இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நீங்க வந்து அப்ப காழ்ப்புணர்ச்சியோட தான் செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமும் அமலாக்கத்துறையை கடுமையா விமர்சிச்சு. ஸோ கடைசியா ஒருவேளை வந்து என்ன பண்ணா 471 நாட்களுக்கு, அதாவது 15 மாதங்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி வந்து சிறைச்சாலையில இருந்து வெளியே வர போறாரு கூடிய விரைவில், அதாவது இன்னைக்கு ஈவினிங்கே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அட்வொகேட் எல்லாம் சொல்றாங்க.
ம்.
அதுவும் இல்லாம அவர் அமைச்சராகவும் உட்காரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா உச்ச நீதிமன்றம் அதுக்கு தடையை சொல்லவே இல்லை, அவர் அமைச்சரா ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு.
ம்.
ஸோ இதன் மத்தியில நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு, ஆருயிர் சகோதரா நீ வெளியே வா, உன்னுடைய வந்து தியாகம் பெருசு, அதுவும் உறுதி வந்து அதனோட பெருசு, அதனால நீ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை ட்வீட் போட்டு வரவேற்கிறாரு.
ம். ம்.
ஸோ செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் மிகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா எத்தனை நாட்களான போராட்டம் இது வந்து, ஏன்னா வந்து அமலாக்கத்துறை வந்து வீண் பழி போடுது, அதாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக ஒவ்வொருவரும் வந்து வீணா வந்து என்ன பண்றாங்க, அவங்களை வந்து அடிமைப்படுத்துறாங்க, அவங்கள வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேஸோட வீரியம் புரியுது.
ஆமா. ம். ம்.
இந்த கேஸ் மாத்திரம் இல்ல, நம்ம டெல்லி முதல்வராக இருக்கட்டும், அதே போல துணை முதல்வராக இருக்கட்டும், இவங்களை வந்து காழ்ப்புணர்ச்சியோட தான் இவங்களை கைது பண்ணாங்க.
ம். ம்.
அதனால அவங்க வந்து உங்களுக்கு வந்து உண்மையா இருந்திருந்தா இதுல வந்து தக்க தண்டனை கிடைச்சிருக்கும். ஏன்னா இதுல உண்மை இல்ல, பொய்யா ஜோடிச்ச கேஸை, ஒண்ணுமே இல்லாத கேஸை வேணும்ட்டுனே காழ்ப்புணர்ச்சியோட இது பண்ணாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து ரொம்ப பிடிவாதமா இருந்தது.
ஆமா. ஆமா.
அப்ப என்ன சொன்னாங்க, இவர் மினிஸ்டரா இருக்காரு. ஏன்னா இவர் அரெஸ்ட் பண்ணும் போது என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாடு அமைச்சரவை இலாக்கா இல்லாத மினிஸ்டரா இவரு கண்டினியூ பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஸோ அப்ப என்ன சொன்னாங்க, இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது, மினிஸ்டரா இருக்காரு, இவர் வந்து என்ன பண்ண அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகப்படுத்துவாரு, சாட்சிகளை கலைச்சிடுவாரு, அதனால இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி என்ன பண்ணாரு, ராஜினாமா பண்ணாரு.
ம். ஆமா.
சரி, அதுக்கப்புறம் ஜாமீன் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல இவர் எம்எல்ஏவா இருக்காரு, இவர் எம்எல்ஏவா இருந்து வெளியே போகும்போது இவர் வந்து என்ன பண்ணுவார், அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தி சாட்சிகளை கலைச்சிருவாரு, அதனால இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வாதங்கள் வச்சாங்க.
ம். ம்.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, சரி ஓகே எம்எல்ஏவா இருக்கிறோமா, சரி ஓகேப்பா நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அதனால வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவாதம் கொடுத்து கூட அப்பவும் கொடுக்கல.
ம்.
சோ வேணும்ட்டுனே காலத்தை தாழ்த்தி இருந்தாங்க அமலாக்கத்துறை, இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது, இவர் வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேணும்ட்டுக்குனே என்ன பண்ணாங்க, அமலாக்கத்துறை இவர் ஜாமீன் வந்து தடுத்தாங்க.
ம்.
சோ இறுதியா உச்ச நீதிமன்றம் நடுநிலையா நின்று தர்மம் நீதி எந்த பக்கம் இதுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து இதன் மூலியமா விளங்கி இருக்கு அப்படின்னு சொல்றது.
ம்.
சாமானிய மக்களுக்கும் உச்ச நீதிமன்றத்துல போனா நீதி கிடைக்கும்பா, நீதிமன்றத்துக்கு போனா நீதி கிடைக்கும் அப்படின்னு எந்த வித சந்தேகம் இல்லாம இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. சோ செந்தில் பாலாஜி ஜாமீன்ல விடுதலை ஆகுறாரு. இன்னைக்கு ஈவினிங்கே அவர் வெளியே வந்துருவாரு. சோ அமைச்சரவையில எந்தெந்த மாற்றங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா அரசியல் பழி வாங்குற செயல் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். பல போராட்டங்களுக்கு பின்னாடி, ஏன்னா பெரிய பெரிய தப்பு பண்ண கூட இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வெளியில வந்துடுறாங்க. ஆனா இவருக்கு கிடைக்காம எந்த அளவுக்கு வந்து இவரை லாக் பண்ணி வச்சு எவ்வளவு அளவுக்கு பழி வாங்க முடியுமோ அவ்வளவு பழி வாங்கினாங்க. இப்போ அவர் ஜாமீன்ல வெளியே வந்தது அவரோட ஆதரவாளர்களுக்கு மேலுமே ஒரு பலம் சேர்க்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்போ எல்லாருமா சேர்ந்து வந்து இன்னும் திமுக வந்து இன்னும் அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் அரசியல் களத்துல என்னென்ன நடக்குது அப்படின்றது.
இதுல இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜியை மீறி ஒண்ணுமே பண்ண முடியாது பாஜகவால அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஏன்னா சட்டமன்ற எலெக்ஷன்லயே அவர் எந்த அளவுக்கு வந்து பாஜகவை மண்ணை கவிழ வச்சாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
நாடாளுமன்ற எலெக்ஷன்ல கூட அவர் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனா பாஜகவுடைய டைட் பண்ணதுனால அவர் வெளியே வர முடியல. அப்போ உள்ள சிறைச்சாலையில இருந்து என்ன பண்ணாரு செந்தில் பாலாஜி வந்து அந்த திட்டங்களை வகுத்தாரு, தேர்தல் வியூகத்தை வந்து வகுத்தாரு.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, பாஜக வந்து மண்ணை கவிழ்ச்சி. சோ செந்தில் பாலாஜி வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய தலைவலியாவே இருக்கிறாரு, குறிப்பா அண்ணாமலைக்கு இருக்கிறாரு அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்றத நிரூபிக்குது. இன்னொன்னுன்னா, அதாவது அமலாக்கத்துறை பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுகிறது, பாஜகவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து குரல் வளையத்தை நசுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பா பாஜக எவ்வளவுதான் வந்து பழிவாங்கணும்னு நினைச்சாலும் அது எல்லாமே தற்காலிகமா தான் முடியுமே தவிர பர்மனண்டா அவங்களால வந்து ஒருத்தரை வந்து ஒரு இடத்துல இருந்து கண்டிப்பா நகர்த்த முடியாது. அதுவும் தமிழ்நாட்டு மேலேயும் தமிழ்நாட்டு அமைச்சர்கள் மேலேயும் வந்து கையே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் தொடர்ந்து அரசியல் களத்துல இன்னும் என்னென்ன விவாதங்கள், என்னென்ன சர்ச்சைகள், என்னென்ன பரபரப்புகள் போக போகுது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு எடுத்துட்டு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.